வணக்கம் நான் இளங்குபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் கிளிநொச்சி பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றேன் உங்களுக்கு தெரிந்திருக்கும் இந்த நாட்டில் பல பிரச்சனைகள் இருக்கின்றன முன்னே ஆட்சியாளர் இதை பற்றி கண்டுகொள்ளாத நிமித்தமாக அது தென்பகுதியில் வியாபித்திருந்தது இப்போது இப்போதில்லை இதற்கு முதலிருந்த ஆட்சியாளர்களின் பங்கோடு இங்கே பெரிய மாபியா வடமாகாணத்தில் உதயமாக இருக்கிறது மக்கள் கூறுவதற்கு கூட கதைப்பதற்கு கூட பயப்படுகிறார்கள் இதற்கு ஒரு மறைமுகமாக கருப்பு அரசாங்கம் ஒன்று இருந்திருக்கிறது பாதாளக்குழு வடமானத்தில் இயங்கி இருக்கிறது அது மக்களை பயமுறுத்தி ரீதியில் அவர்கள் சொத்து பறிமுதல்களை செய்திருக்கிறார்கள் அதற்கு ஒரு சில அரச அதிகாரிகள் போலீஸ் அதிகாரிகளும் உடந்தியாக இருந்திருக்கிறார்கள் அதனால் இன்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அமைத்து இன்று படிப்படியாக இந்த பிரச்சனை நிவர்த்தி செய்து வந்து வருவோம் நல்ல அரச அதிகாரிகளை இன்று ஆட்டோமேட்டிக்காக மாற்றி வருகிறோம் ஒரு சில நாங்கள் அரசாங்கம் நாலாயிரம் பேருக்கு மேற்பட்டவர்களுக்கு விசாரணை நடைபெற்றுக் கொண்டு வருகிறது அதனால் எமது ஆட்சியில் பயமில்லாமல் நீங்கள் போலீஸ் நிலையங்களுக்கு சென்று முறையிடலாம் அவ்வாறு போலீஸ் நிலையங்களில் அநீதி ஏற்பட்டால் அதே நேரம் உங்களுக்கு பொலிஸ்லியன் சென்று முறையிடுவதற்கு பயம் இருந்தால் அது தேசிய மகசத்து காரியாலயத்தில் வந்து அதன் தகவல்களை தரலாம் எதிர்வரும் காலத்தில் தனிப்பட்ட ரீதியில் ஒரு தொடர்பு எண்ணை புதிய தொடர்பு எண்ணொன்று முறைப்பாட்டு இந்த பிரதேச இலங்கை முறையிடுவதற்கான ஒரு தொடர்பு அறிமுகப்படுத்துவேன் அதை அறிமுகப்படுத்தும் போது உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கும் அதற்கு பூரணமான தகவல்களை தாருங்கள் அதை சிறந்த முறையில் தரும் போது உங்களுக்கான நடவடிக்கை துரிதமாக எடுப்போம் இன்றைக்கு ஒரு தகவல் இருக்குமா இருந்தால் அதை பூரணமான தகவலை தாருங்கள் அதை எங்களை குப்பியைத் தருங்கள் குப்பியை தந்துட்டு நாங்கள் உங்களுக்கு விசாரர்களை அணுகுவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை இப்படி போங்க இந்த போங்க இந்த டேட் எடுத்ததெல்லாம் போயிருங்க அப்ப உங்களுக்கு துரிதமாக அந்த வேலை நடைபெறும் என்று கூறிக்கொள்கிறார் எமது அரசாங்கத்தில யாரும் பயப்படுத்தவில்லை நேர்மையானவர்கள் பயப்படுத்தவில்லை இன்றைக்கு குற்றம் செய்தவர்கள் பதவி கொண்டிருக்கிறாங்க அதனால நேர்மையானவர்களை பலப்படுத்த வேண்டும் அதே நேரம் இந்த அரசாங்கத்தையும் பலப்படுத்தும் போதுதான் உங்களது பிரச்சனைகள் நிவர்த்தியாகும் இது இந்த அரசாங்கத்தை பலவீனப்படுத்துவதற்கு ஒரு சில அரசியல்வாதிகள் செய்கிறார்கள் அதற்கு இரையாகாதீர்கள் இந்த ஐந்து வருடம் கொடுத்துட்டீங்க நான் எல்லாத்தையும் கொடுத்து ஒருமித்து பயணிப்பேன் ஏனடா நாங்கள் அஞ்சு வருஷத்துக்குள்ள விட்ட நீங்கள் வாக்கில் பார்த்து சொல்லுவீங்க பொறுமையா இருந்து ஆனா நான் நினைக்கிறேன் இந்த அரசாங்கம் வராமல் விட்டுருந்தா இன்றைக்கு இந்த நாடு அத்தல பாதாளத்தில் போதை பொருள் வேற கருப்பு நீங்கள் நீங்கள் எவரை கூட தெரிவு செய்தாலும் இங்கே கருப்பு அரசாங்கம் ஒன்று நிழல் தாதா ஒன்று உருவாகியிருக்கு பேரளவெல்லாம் அரசாங்கம் இருக்கும் அந்த அரசாங்கத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறது இந்த கருப்பு அரசாங்கம் தேர்தலில் போஸ்ட்மோட்ட தேவை அதுக்கு அதனால அந்த பாதாள அரசாங்கம் தான் இந்த நாட்டு மக்களை பயத்தில் வச்சிருந்துருக்கு அப்பாறானவர்களை களை எடுப்பதற்காக தேசிய மக்கள் சக்தியுடன் அணிதிரலுங்கள் எங்களுக்கு தெரியும் இந்த நாட்டில் முப்பது வீதமானக்கள்லாம் ஏதோ வகையில இந்த வலைவமைப்பிற்கு சிக்கி இருக்கிறாங்க எழுபது வீதமான நல்லாக்கள் இருக்கிறாங்க ஏராட்ட நான் போட்ட போஸ்ட்டுக்கு பார்க்கும்போது போது இவ்வளவு பேருக்கு ஆதரவு இருக்குது நல்லவர்கள் இருக்கிறார்கள் கிட்டத்தட்ட அந்த கேங்கோட சேர்ந்து இயங்கியவர்கள் கூட திருந்தி வெளிநாட்டில் இருக்கும்போது தகவலை தள்ளாமன்றாங்க அப்படியான நல்லவர்கள் இப்படி இப்படி இருக்குது இப்படி பெரிய பழுதாக்குறாங்க எங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு இளைஞர்களையும் உங்களது பிள்ளைகளையும் இந்த கேங்ஸ்டர் வந்து பழுதாக்குறாங்க அதனால இதற்கு எதிராக எல்லாரும் அணிதிரண்டு ஒரே திசையில் பயணிப்போம் தேசிய மக்கள் சக்தியுடன் எங்களுக்கு தெரியும் இந்த நாட்டில் எங்களால் இந்த நாட்டை காப்பாற்ற முடியாவிட்டால் எவராலையும் காப்பாற்ற முடியாது நினைக்கிறேன் அது விமல் ரத்த தோழர் அவர்கள் பாராளுமன்றத்தில் சொல்லியிருந்தார் இந்த நாட்டு மக்கள் இதை விட நல்ல அரசாங்கம் ஒன்று வந்தா தான் வாக்களிப்பாங்க இதை விட நல்ல அரசாங்கம் வந்தாதான் அது டுவானா தான் நகர்த்துங்க நல்ல அரசாங்கம் நாங்களும் வழிபடுவோம் மக்கள் மறுபடி செல்வாங்க நாங்கள் மக்களுக்கு சிங்கள தமிழ் முஸ்லீம் மக்களுக்கு கடுகவோம் செய்ர்களது அவர்களது கலாச்சாரத்தை பேணி பாதுகாத்து எல்லாருடைய கலாச்சாரத்தை முக்கியம் என்று கூறிக்கொன்று இன்று பல இளைஞர்கள் மற்றது குறிப்பாக பெண்கள் தற்கொலைக்கு வடமாடத்தில் போகிறாங்க ஒன்று கூறு இந்த தற்கொலைக்கு தூண்டுபவர்களை எங்களுக்கு காட்டித்தாங்க ஏனெண்டா உங்களுக்கு ஏதோ வகையில் ஒரு உங்களை ஆதாரங்களை எடுத்து பிளாக்மெயில் நின்று நான் இன்றைக்கு வந்திருந்தால் ஒரு ஆள் கூறியிருந்தால் ஏஐயில் போட்டு இந்த உடம்ப வித்தியாசமாச்சு இதுவும் போட்டு விட்டுருவாங்க பயப்படுறாங்க அதனால நாங்கள் ஒன்று சொல்கிறோம் அப்பாறான ஏதாவது உங்களுக்கு பெண்களுக்கு உங்களை விரட்டும் விதமான வீடியோக்களை வைத்து விரட்டுவார்களாக இருந்தால் பயம் இல்லாமல் தேசிய மக்கள் சக்தி காரியளித்துக்கு வருங்கள் உங்களை பாதுகாத்து உங்களோட சமூகத்துடன் சிறந்த அந்தஸ்து வாழக்கூடிய நிலையை நாங்கள் உருவாக்குவோம் சாகுவதால் மரணமாவதால் எது நடைபெறப் போகிறது இல்லை இது குறைப்பாக பெற்றோர்களுக்கு நான் கூறுகிறேன் உங்களோட பிள்ளைகள் ஏதாவது சின்ன பிளவிட்டாலும் அவர்களை பேசி பேசி அவர்களை அன்பாக அன்பாக்களுங்க என்ன பிரச்சனை மாற்றப்பட்டு இப்படி செய்கிற ஏதாவது ஒரு பிரச்சனை கூற முடியாத பிரச்சனை பெண்களுக்கு இருக்குது அதனால என்ன செய்வாங்க அவங்கள ஏழாக்கட்டத்தில் தற்கொலைக்கு முடிவெடுப்பாங்க அல்லது அவங்க என்ன செய்வாங்க இவாண்ட ஏதாவது போட்டு விரட்டி அவங்கள வேலையெல்லாம் பயன்படுத்தி கொண்டிருப்பாங்க இது ஆசிரியர்கள் டீச்சர்ஸ் மேலும் அதிபர்கள் பலர் அம்பிட்டு இருக்க வேலையில ஏனென்றால் ஏதாவது ஒரு உணவர் சார்ந்த வேலைக்கு மாட்டி கூட அவங்கள வெளிட்டுறாரு இதனால பாடசால பிள்ளைகள் மத்திரண்டை போதைப் பொருள் பழக்கம் அதிகரித்து தான் அதனால அவன் சொல்றேன் இப்படியான ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு ஏற்படுமானால் அதை எங்கள்கிட்ட தெளிவாக பயமில்லாமல் இல்லாமல் கட்சி காரியத்துக்கு வந்து தாங்க அதை விட நாங்கள் இதுக்கான ஒரு தொடர்புன்னு வெகு விரைவில் அறிமுகப்படுத்துறோம் அந்த தரவுகளுக்கு தகவலை தாங்க எங்களோட தொடர்பு ஒன்று எதிர்வரும் காலத்தில் பாதுகாப்பான சமுதாயம் ஒவ்வொரு ஒரு ஒரு இளைஞருடையில் இறக்குறாருண்டா அவன் அறிவுகளோ அது சிதைக்கப்படுகிறது தற்கொலை அதிகரிச்சிருக்குது அப்போ இதே இல்லை காலத்தில் இதுக்கான நடவடிக்கை எடுப்போம் விவரம் தற்கொலைக்கு முயற்சிக்க தற்கொலைக்கு முயற்சித்தீங்களேண்டா முயற்சிக்க என்ன தூ தூண்டும் தூண்டிச்சண்டா நீங்கள் எங்கிட்ட வாங்க இன்றைக்கு ஒரு டீச்சர் வந்தா மூன்று தரம் சூசைட் அது ஒரு பெண்ணாலேயே ஒரு பெண் வந்து அவளோட பழகிய அவன் டெத்த எல்லாத்தையும் மெடுத்துக்கொண்டு அவள் விரட்டி விரட்டி ஒரு டெண்டு லட்சம் கொடுத்து டெண் லட்சத்தோட தொடங்கினது ஒரு கோடி நாற்பது லட்சம் அவள் டீச்சர் உள்ளாளுந்துருக்கா மூன்று சூசைட் நாங்கள் செத்தொண்டு நடக்கப்படுகிறோம் செத்தா அப்புறம் உங்களை தான் தூட்டுவாங்க இன்றைக்கி நீங்கள் பார்த்துருக்கீங்க செத்தாகலன்னு அவா பிடி பிடி என்று சொல்லி தூட்டி அவாவை தான் புலையானா அதை விட நீங்கள் என்னத்துக்கு பாதிக்கப்பட்டுக்கென்று குருணா தவளை தந்து உங்களையும் பாதுகாத்து இந்த சமூகத்தையும் பாதுகாக்கிறதுக்கான எங்களுக்கு ஆதாரத்தை தாங்க இந்த ஆதாரத்தை தரும்போதுதான் எதிர்வங்களுக்கு நடவடிக்கை எடுப்போம் பெண்கள் யாரும் தற்கொலைக்கு முயற்சி செய்கிறவர்களா இருந்தா உங்ககிட்ட வாங்க உங்களை பாதுகாத்து சமூகத்துல நல்ல உயர்ந்த இடத்துல நாங்கள் முன்னேற்ற உங்களுக்கு கூறிக்கொள்வோம்